சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில் செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய்.
இந்த மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா இவ்வளவு நாளாக, அதாவது போன ஆடி மாதத்துலேருந்தே வந்து இந்த மாதிரி அவர் வந்து ஆறாம் இடத்துலேயே இருக்கார். இந்த மாத கடைசியில் தான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாத கடைசியில் வந்து மாறுறார், துலாத்துக்கு வர்றார். மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா எல்லா போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும். திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பண யோகம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இந்த மாதத்தில், அதாவது ஆவணி மாதத்தில் பார்த்தோம்னா, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாளில் தொழிலில் வந்து அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய மாறுதல்கள் இருக்கும். சனி சூரியனுடைய ஒருவருக்கொருவர் நேர்பார்வையின் மூலியமாக பார்த்தாலேயானால் அரசாங்கம் சம்பந்தமாக தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு இன்னல்கள் வரும். பிரச்சனைகள் அரசாங்கம் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் குழந்தைகள் மூலியமாக ஏற்றம் இருக்கும். என்ன இருந்தாலும் இந்த மாதம் பார்த்தோம்னா அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் கேதுவோட சம்பந்தத்தில் வர்றார். டிகிரி வேரியேஷன் அதிகமாக இருந்தாலும் சூரியனுக்கு கொஞ்சம் பங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகளுக்கு சற்று மன கலக்கங்கள், மன கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சரி, இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு, அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கு புதனுடைய மாற்றம், சுக்கிரனுடைய மாற்றம் எந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மேஷம் அப்படின்னாலே செவ்வாய். செவ்வாய் ஆறுலேருந்து ஏழுக்கு வரார். அப்போ திருமணத்திற்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானை பொறுத்தளவுக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு. அது அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சூரிய பகவானே அங்கே இருக்கார். அப்போ நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கல்விக்கு அதிபதியான புத பகவான் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் கூட வரும்பொழுது கண்டிப்பாக ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டா. அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாக இருக்குது. என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க அதில் கேது பகவான் இருக்கார். கேது அப்படின்றது நுண்கிருமிகள், சூரியன் அப்படின்றது ஒளி. இந்த காலகட்டங்களில் மேஷ ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு நேத்திரத்தில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கண்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க தொழில் செய்யக்கூடிய இடம், தொழில் அப்படின்றது பத்தாம் இடம். பத்தாம் இடத்துக்குண்டான அதிபதியான சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கார். தொழிலில் சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாக்க அதில் ஏற்றம் குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் மூத்த சகோதரனோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் ரெண்டாவது திருமணத்திற்கு பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாக்க அதில் சில சின்ன சிக்கல்கள் வந்து அது சரியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி சிக்கல்கள் வந்து சரியடையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னாக்க, மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்துட்டு தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் இடத்துல பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானத்தில் பொறுத்தளவுக்கு குரு இருக்கிறாரு, சுக்கிரனும் இருக்கிறாரு. அப்போ எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இன்னொன்று இன்னொன்று கேட்டிங்கனாக்க, நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்திக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு சின்ன சின்ன அபார்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் இடத்தான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி சூரியன் அங்கேயே இருக்கார், சந்தோஷம். புதனும் அங்கேயே இருக்கார், சந்தோஷம். ஆனால் கேது இருக்கிறதுனால அபார்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது கொஞ்சம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதனை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடம், எப்பொழுதுமே ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரண ரோக சத்திரஸ்தானம் மற்றும் வீரிய விஜயஸ்தானம். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கும்பொழுது எடுக்கின்ற முயற்சி மேஷராசி என்பவர்களுக்கு எடுக்கின்ற முயற்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் பார்க்கக்கூடிய உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிக்கும் சரி, கீழே உள்ளவங்களுக்கும் சரி கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மேசராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி சாமி, இந்த முப்பத்தி ஒரு நாளில் என்னென்ன நாட்கள் சந்திராசிரம தினங்கள், அந்த சந்திராசிரம தினங்களில் என்னென்னத்தை தவிர்க்கணும், அதை தவிர ஒரு மேசராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும். சரி, அப்போ எந்த தெய்வத்தை இந்த ஆவணி மாதம் வணங்கணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே விளக்கமாக சொன்னீங்க. இப்போது இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இன்னைக்கு காலையில் ஏழு ஐம்பது முதல் ஆரம்பமாகுது. முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை இரவு ஏழு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள். இந்த சந்திராஷ்டமங்கள் இருக்கிற நேரத்தில் அவசியமாக நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், ஒன்று பிரயாணம். பிரயாணத்தை தவிர்க்கிறது நல்லது.
அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். இது இந்த இந்த புதிய முயற்சிகள் செய்கிறதுனாலையும் பிரயாணங்கள் செய்கிறதுனாலையும் அதனால் பிரச்சனைகள் வரும், பின் விளைவுகள் வரும். அப்போ இந்த பிரச்சனைகளோ பின் விளைவுகளோ வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த நாட்களை அவசியம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இந்த நாட்களை தவிர்த்துக்கிறங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதத்துலேருந்து நிறைய, அதாவது விநாயகருடைய சதுர்த்தி ஆரம்பமாகுது. அதாவது இந்த விநாயகர் சதுர்த்தி ஆரம்பமாயிட்டாலே இனிமேல் ஒவ்வொரு விசேஷங்களும் தொடங்க ஆரம்பிச்சிடும்னு அர்த்தம். முதல்ல விநாயகரை தொடங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லா இதுக்கும் வரும், அப்படியே பன்னெண்டு மாதத்துக்கும் வரும். இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு விசேஷங்கிறதோட அந்த அந்த வருஷத்தினுடைய நிகழ்வு முடிஞ்சது மாதிரியா, இப்போ பழையபடியும் இது தொடங்குறது மாதிரியா. இப்படி இருந்தாலும் அது அந்த விசேஷங்களையெல்லாம் நிறைய கொண்டாட போகிறோம். அதை கொண்டாடுற இது கூட நீங்கள் வந்து முருகப்பெருமானை போய் வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை போய் வழிபடுங்க, உங்களுக்கு வரக்கூடிய வினைகள்லாம் நீங்கி நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மேஷத்தை பொறுத்தவரும் ஏற்றமான காலம். அதாவது என்ன ஏற்றம் அப்படின்னா போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய காலம், போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும், முயற்சிகள் எல்லாவற்றிலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை குருவும் பார்க்கிறார். சப்தமாதிபதியோடையும் குரு இருக்கிறதுனால திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி உண்டு. இருந்தாலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு புதிய கடனை ஏற்படுத்தி கொடுப்பார். நிலம் சார்ந்த கடனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கக்கூடிய, வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இவ்வளோ நாளாக வேலை கிடைக்கலன்னா இப்போ வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதுவும் வந்து மருத்துவம், மருத்துவம் சார்ந்த தொழில்கள், இரத்த சம்பந்தம் சமான தொழில்கள், ரத்தம், அது தவிர ரத்த சேமிப்பு வங்கி, இந்த மாதிரியான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், அது தவிர நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் வர்றது, அது வந்து திக்பலத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து உங்களுடைய சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. படிப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றியை கொண்டு குவிக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. உங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் எல்லா விதமான நன்மையும் நடக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், மிருகசீரிஷத்தில் ஒன்று ரெண்டு பாதங்கள் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய அதிபதியாகிய சுக்கிர பகவான் இந்த ஆவணி பிறக்கும்போது ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம். அப்போது உங்களுடைய ராசியாதிபதி தனஸ்தானத்திலே இருக்கிறது சிறப்பு. அவர் கூட தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் அங்கே இருக்கார். அப்போது தனகாரகனும் இருக்கார், உங்களுடைய ராசியாதிபதியும் இருக்கார். அப்போ அசுரகுரு தேவகுரு ரெண்டு பேருமே இருக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் சூரியன் புதன் கூட வந்து அவர் வந்து கடகத்தில் இருக்கிற புதன் வந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாறி அவரும் சிம்மத்துக்கு வந்துடுறார். அப்போ சூரியன் புதன் கேது இவங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாங்க. புதாதித்ய யோகம் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல படிப்புகளுக்கு உண்டான இடங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான சீட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். படிப்புலரையும் குழந்தைகள் நல்ல விதமாக படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இதெல்லாம் நல்ல நேரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, ரிஷபராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை பற்றி வச்சு தான் வந்து மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போகிறார். நாலாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போகிறது அப்படின்றதுனால அரசாங்கத்தின் மூலியமாக சற்று ஆளுமை, சற்று ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் கேது இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதன் மூணாம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் போய் புதன் போய் இருக்கிறதும் ஒரே வாரத்தில் அவர் நாலாம் இடத்துக்கு போயிடுறார். அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோம்னா நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தனஸ்தானாதிபதி ஐயா சொன்ன மாதிரி தனகாரகன் ரெண்டு பேருமே வந்து, அதாவது உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்திலையும் தனகாரகனோட சேர்ந்துருக்கிறது பெரிய ஏற்றம். இருந்தாலும் எட்டு பதினொன்று அதிபதினு சொல்லக்கூடிய குரு அவர் வந்து தனகாரகன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது தவிர பார்த்தாலேயானால் எட்டாம் அதிபதி அப்படின்றதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, வெள்ளித்திரை சின்னத்திரை எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குங்க, நூல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, பால் பதனிடும் வியாபாரங்கள் பண்ணுறவங்க, அதே மாதிரி நகாசு வேலைகள், அதாவது தங்கம் மற்றும் ஆபரணங்களில் நகாசு வேலைகள் செய்யக்கூடியவர்கள், டைமண்ட் ஸ்டோன்ஸ், ரிங்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து பார்த்திங்களானால் கலைத்துறையில் வந்து அதுவும் வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸு, ஒரு வீடுன்னா செட்டு எப்படி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த மாதத்தில் செவ்வாயினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், அதே மாதிரி சுக்கிரனுடைய மாற்றங்கள் எந்த ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத வந்து ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்கய்யா. ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், அவரு கூட குருவும் இருக்கார். இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படின்றது பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல ஒரு பாப கிரகமாவது இருக்கணுன்றது நம்மளோட ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இப்போ ஒரு பாப கிரகம்ல ரெண்டு பாப கிரகங்கள் இருக்காங்க. சரி, நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. அதை தனக்காரகனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையில் பார்க்குறார். அங்கே உள்ள சனி பகவானையும் பார்க்குறார், அவர் தான் தொழில்காரகன். அடுத்தது ராகு பகவானையும் பார்க்குறார். தொழில் இதுவரையில் கடந்த காலகட்டங்களில் சற்று சறுக்கல்களில் இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும்போது தொழிலில் தொடர் முன்னேற்றம். எப்பொழுதுமே இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது ஒரு மாதம் இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு மாதம் டவுன் அப்படின்னு இருக்கக்கூடாது. தொடர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். தொழில்காரனான சனி பகவானும் இருக்கார். அதே போல் பிரம்மாண்டம் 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 அதுக்கு அதிபதியான ராகு பகவானும் இருக்கார். அவரை தனக்காரகனான குருவுடைய பார்வையும் பட்டிருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அதை தவிர அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கார். அப்போ பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலு பெறுதா அப்படின்னாக்க வலு பெறுது. எப்படி அப்படின்னாக்க ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுடைய பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியகட்டங்கள் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதத்தில் மாலைய பட்சமும் ஆரம்பமாகுது. மாலையபட்சம் அப்படின்றது பித்ருக்களுக்கு உகந்த நாள். பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் எந்த ஜாதகருக்கு கிடைக்குதோ அந்த ஜாதகருக்கும் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், சுப நிகழ்வுகள் நிகழக்கூடிய காலகட்டங்கள். அப்போ செவ்வாய் அஞ்சில் இருந்துக்கிட்டு இந்த காலகட்டங்களை இந்த இதை பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது அந்த செவ்வாயானவர் ஆறாம் இடத்துக்கு வராரு. ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடம். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசி நண்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பதவி உயர்வோ பண வரவோ கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடியது வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க சின்ன திரை பெரிய திரையை சேர்ந்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் ஏற்றம் இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றம் இருக்கும். அதாகப்பட்டது ராசிநாதனான சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறலை, எனக்கும் எதுவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குருவும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குது. தொழில்காரகனான சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. கூட வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு பண்ணக்கூடிய பயணம் பண்ணி அதன் மூலியமாக தொழிலை விருத்தி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு ராகு சப்போர்ட் பண்ணுறாரு, கும்பராகு சப்போர்ட் பண்ணுறாரு, அவரும் குரு பார்வையில் இருக்கிறாரு. அப்போ எல்லாமே நல்லா இருக்குது. சரி சாமி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவங்க என்ன தெய்வத்தை வணங்கினா சிறப்படைவாங்க? இதை தவிர இந்த முப்பத்தோரு நாளில் சில தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள். அது என்னென்னைக்கு வருது சந்திராஷ்டம தினங்கள், சுபகாரியங்களையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்க்கக்கூடிய நாட்கள் எந்த நாட்கள், அதே போல் கிடைக்கக்கூடிய பலன்களில் குறைவாக இருக்குது அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாக சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது உங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து ம மகாலட்சுமியை போய் வணங்கிட்டு வர்றது நல்லது. வெள்ளிக்கிழமையில் போய் மகாலட்சுமியை போய் வணங்கிட்டு வர்றது மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த வெள்ளிக்கிழமைகளில் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச தர்மங்களை பண்ணலாம். சின்ன குழந்தைகளாக இருக்குது, படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து பாட புஸ்தகங்கள், அதுங்களுக்கு வேணுங்கிற உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதையெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அந்த இறைவன் உங்களுக்கு தருவார். அதை நீங்கள் அவசியம் செய்ய வேண்டியது. மேலும் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அன்னைக்கு இரவு ஏ ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு ஆரம்பமாகுது. ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை முடிகிற வரைக்குமே இருக்குது. இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது ரெண்டு விஷயத்துக்கு மாத்திரம். அது என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பிரயாணங்கள்.
அது போக புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த புதிய முயற்சிகளையும் பிரயாணத்தையும் மேற்கொள்வதனால வரக்கூடிய விளைவுகள் உடனே தெரியாது, அது பின்னாடி தான் தெரியும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்போவே அந்த நாட்களை தவிர்க்கணும்னு சொல்கிறோம். அது மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷப ராசிக்கு ஏற்றமான காலம், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. டேப்பிலிருந்து எண்ணெய் கொட்டுற மாதிரி ஃபுல்லாக தண் அதாவது எண்ணெயில் பிசிறு இல்லாத அளவுக்கு பணம் கொட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. செய்யும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அபரிமிதமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடக்கூடிய பாக்கியம் வரும். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கும். வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நெசவு நெசவாளர்கள், நூல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய மாறுதல்கள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். புதிதாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதன் மூலியமாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய கீழ்ப்படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்களேயானால் தொண்ணூறு விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.